Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுவும் மதியம் மீதமான ஒரு கப் சாதம், 2 வெங்காயம் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து கலந்திங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இதை அப்படியே நல்லா கலந்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே ஊறி வரட்டும். அப்போ தான் அதில் இருக்க தண்ணீர் பூரா நல்லா பிரிஞ்சு வெளியே வரும். பாருங்கள், இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். உப்பு போட்டு பெசரி வச்சதுனால வெங்காயத்தில் இருக்க ஈரம் பூரா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. இது மாதிரி உப்பு போட்டு பெசரி வச்சிங்கன்னா ஈரம் பூரா வந்துடும். நம்ம மாவு போட்டு கலரை பார்த்து ரொம்ப சலசலன்னு இல்லாமல் பிசையறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா வெங்காயத்தையுமே நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணீர் வந்திருக்கு. இந்த தண்ணீரை எடுத்து செடி வச்சுருந்திங்கன்னா அதில் ஊற்றிடுங்க, வேஸ்ட் பண்ணாமல் கீழே ஊற்றாமல். இப்போ பிழிஞ்சு எடுத்த வெங்காயத்தை திரும்ப பவுலில் மாற்றிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம், ஒரு கப் வெங்காயம் எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துங்க. மதியம் மீதமான சாதத்தை சேர்த்து தான் நான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி மாலை நேரத்தில் செஞ்சு கொடுக்குறேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயத்தோட சாதத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கை தண்ணியிலேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து சேர்த்துக்கங்க. நல்லா பிழிஞ்சு விட்டு இது மாதிரி வெங்காயத்தோடு சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சுவையும் கூடுதலாக இருக்கும். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தான் துருவி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகை ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. மிளகு சேர்க்கறதுனால ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயத்தில் உப்பு சேர்த்து பெசரி இருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்த பிறகு நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. பிசைய பார்த்தே கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து கலந்து பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச பிறகு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க.
கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துங்க. இது நல்லா மேலே நல்லா பைண்டிங் நல்லா ஒட்டி பிடிக்கும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஒரு கப் சாதம் ஒரு கப் வெங்காயம் எடுத்திங்கன்னா இந்த மெஷரிங் அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து இறுக்கமாக பிசைஞ்சிங்க. தண்ணீர்லாம் துளி கூட சேர்க்காம வெங்காயத்தில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டியாக இது மாதிரி பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து நம்ம மசால் வடைக்கு தட்டுவோம்ல, அது மாதிரி வடையாக தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ தட்டி எடுத்துக்கங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் எத்தனை சேர்க்க முடியுமோ அத்தனை சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துறாம ஒரு 5 6ன்னு போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து செவந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா முருவலாக இருக்கும். ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க. நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் வடித்த மதிய சாதத்தோட வெங்காயம் சேர்த்து ஈவினிங் டைமில் கிறிஸ்பியான இந்த வடை ரெசிப்பியை டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுங்க. 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். சாதம் சேர்த்து செஞ்சதே தெரியாது. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதம் உள்ளதையும் இதே மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. சட்டுன்னு சுலபமாக செய்கிற மாதிரி ஒரு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ். இது அப்படியே சாப்பிட்லாம். இது கூட நீங்கள் இன்னும் டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அடி தூளாக இருக்கும். எந்த அளவுக்கு மேலே மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். உள்ள உருளைக்கிழங்கு, மிளகு, வெங்காயத்தோட ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.